தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாங்கள் தமிழகத்தில் வாழ்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் ஒரு புஞ்சை இடங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா இது ஒரு புஞ்சை இடங்க. இது பஸ் ரூட் சைட்டில் தான் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது நம்ம வந்தவாசி டு காஞ்சிபுரம் போகிற மெயின் ரோட்டில் மாலையிட்டான் குப்பம் அந்த பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உட்புறமாக ஒரு 2 கிலோமீட்டர் உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 76 சென்ட்டு புஞ்சை இடங்க. இது வந்து ஊரை ஒட்டி தான் சைட்டு வருது. ஒரு அருமையான சைட்டு. இங்கே வந்து தண்ணிலாம் வந்து நல்ல வளமான தண்ணிலாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. 20 அடியிலே தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. இது காரம் ஊராட்சியில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 76 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 30,000 ரூபாய் சொல்கிறாங்க. நீங்கள் இடம் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா நம்ம ஓனராண்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தாங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 200 அடி வருது. இது வந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டி ஷேப்பில் தான் இருக்குது. புஞ்ச இடங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல அருமையான சைட்டு இது. நமக்கு இதில் வந்து இபி சர்வீஸ் எதுவும் கிடையாது, போர்வெல் எதுவும் கிடையாது. பக்கத்தில் அருகாமையில் கம்பம் இருக்குதுங்க. அதனால் வந்து நம்ம இபி சர்வீஸ் வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். இது காரம் ஊராட்சியில் அமைஞ்சிருக்குது. மொத்தம் 76 சென்ட்டுங்க. சிங்கிள் ஓனரு, டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. பஸ் ரூட் சைட்டுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. நம்ம வந்தவாசி சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 13 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா ஒரு 17 கிலோமீட்டர் வருங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 80 கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான சைட்டு. 76 சென்ட்டில் அமைஞ்சிருக்குது. ஒரு பஸ் ரூட் சைட்டில் அமைஞ்சிருக்குது. ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் வந்து உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இடம் வந்து அருமையான சைட்டுங்க. தாரோட சைட்டு இது. ஊருக்கு அருகாமையில் இருக்குது. அதனால் வழித்தடம்லாம் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அருமையான சைட்டு, ரெட் சாயில் மண், புஞ்ச இடம். எனக்கு கால் பண்ணுங்கள். ஒரு சென்டின் விலை 30,000 ரூபாங்க. இது ஒரு சென்டின் விலை 30,000 ரூபா. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.